மீண்டும் விஸ்வரூபம் எடுத்த ஃபெங்கல் புயல் எப்போது கரையை கடக்கிறது? லேட்டஸ்ட் அப்டேட் இதோ. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாற வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் நவம்பர் முப்பதாம் தேதி தமிழக கடலோர பகுதிகளில் கரையை கடக்க வாய்ப்புள்ளதாகவும் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் வானிலை தகவல்கள் நேரத்திற்கு நேரம் நொடிக்கு நொடி மாறி வருகிறது. அந்த வகையில் இந்த பருவ காலத்தில் முதல் புயல் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் புயல் வலுவடையாமல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது மீண்டும் ஒரு முக்கிய தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழக புதுவை கடலோர பகுதிகளில் காரைக்காலிற்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே கரையை கடக்கும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக உருமாற சாதகமான சூழல் நிலவுவதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. இதனால் அடுத்த மூன்று மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஃபெங்கல் புயலாக உருவாகக்கூடும் என வானிலை மையம் கணித்துள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமேற்கு நோக்கி நகர்ந்து நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாகப்பட்டினத்தில் கிழக்கே முன்னூத்தி பத்து கிலோமீட்டர், புதுச்சேரிக்கு கிழக்கே தென்கிழக்கே முன்னூத்தி அறுபது கிலோமீட்டர், சென்னைக்கு தென்கிழக்கே நானூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. இது அடுத்த மூன்று மணி நேரத்தில் புயலாக வலுப்பெற வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது ஃபெங்கல் புயல் நவம்பர் முப்பதாம் தேதி பிற்பகலில் ஒரு சூறாவளி புயலாக வடமேற்கு திசையில் நகர்ந்து காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே வடக்கு தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையை கடக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புயலின் காரணமாக காற்றின் வேகம் மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அரியலூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.